ஆந்திரா மாநிலம் விஜயநகரம் மாவட்டம் பங்காரம்மாபேட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் நடுதூரி அனுஷ்கா, வயது இருபத்தி ரெண்டு. இவருக்கும் நக்கா ஜெகதீஷ் வயது முப்பது என்பவருக்கும் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. ஜெகதீஷ் சிஆர்பிஎஃப் வீரராக விசாகப்பட்டினத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில்தான் மனைவியான அனுஷா திருமணத்திற்கு முன்பே அதே கிராமத்தை சேர்ந்த பிரசாத்துடன் நெருங்கி பழகி வந்ததை தெரிந்திருக்கிறார் ஜெகதீஷ். இதனால் அவர் மீது ஆத்திரமடைந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியை கொலை செய்யவும் அவர் முடிவெடுத்திருக்கிறார். அதே சமயம் இந்த கொலையில் தான் மாட்டிவிடக் கூடாது என யூடியூப் பார்த்து ஒரு திட்டம் வகுத்திருக்கிறார். அதன்படி கடந்த ஜூன் பதினாறாம் தேதி இரவு பதினோரு மணி அளவில் அனுஷ்காவின் கழுத்தை நைலான் கயிற்றால் இறுக்கி கொலை செய்திருக்கிறார். பின்னர் அனுஷ்காவின் போனிலிருந்தே அனுஷாவினுடைய தந்தை, அவருடைய மூத்த சகோதரர், நண்பர் மற்றும் அவருடைய கணவரான ஜெகதீஷ் ஆகியோருக்கு அவருடைய முன்னாள் காதலன் தனக்கு தொடர்ந்து தொல்லை தருந்து வருவதாகவும், இதனால் தான் நிம்மதியாக கணவனுடன் சந்தோஷமாக வாழ முடியவில்லை எனவும், அதனால் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இதனால் அனுஷாவின் குடும்பத்தினர் பிரசாந்தின் வீட்டை தாக்க முயன்றுள்ளனர். இதனால் பிரசாந்தின் குடும்பத்தினர் உடனடியாக நூறுக்கு போன் செய்து தகவல் தெரிவித்துள்ளனர். எஸ்ஐ மகேஷ் மற்றும் போலீசார் உடனடியாக அந்த கிராமத்திற்கு வந்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அவரது வீட்டிலிருந்து சிறிது தொலைவில் உள்ள மாட்டுத் தொழுவம் அருகே அனுஷாவின் சடலம் கிடந்துள்ளது. உடனே போலீசார் பிரசாத்தை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். இதில் அனுஷாவுக்கும் பிரசாத்துக்கும் இடையே ஒரு வருடமாக எந்தவிதமான உரையாடல்களும் இல்லை என்பதையும் கண்டறிந்தனர். அனுஷா அனுப்பிய மெசேஜ் ஒரே நேரத்தில் நான்கு பேருக்கு சென்றது எப்படி எனவும் விசாரித்தனர். அப்போது கணவரிடம் விசாரித்த போதுதான் உண்மையே தெரியவந்துள்ளது. போலீசாரின் விசாரணையில் ஜெகதீஷ் கூறுகையில், தனது விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதால் அனுஷாவை வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்று விட்டதாகவும், அவருடைய முன்னாள் காதலான பிரசாந்த் குறித்து தெரிந்ததால் அப்போது முதல் அவருக்கு மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டு கொலை செய்ய ஒரு வாரத்திற்கு முன்பே கிராமத்திற்கு வந்ததாகவும் தெரிவித்தார். வந்தவுடன் மனைவியை அழைத்து கொண்டு விஜயநகரம் மற்றும் பல இடங்களில் சுற்றியுள்ளார். பின்னர் வேலையிலிருந்து அழைப்பு வந்ததாக கூறி அனுஷாவை அனுஷாவை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார். பின்னர் விசாகப்பட்டினத்திற்கு சென்ற ஜெகதீஷ் அங்கிருந்து இம்மாதம் பதினாறாம் தேதி இரவு பங்காரம்மாபேட்டை கிராமத்திற்கு சென்று வீட்டிலிருந்து வெளியே வருமாறு மனைவியான அனுஷாவை அழைத்து அவரது நடத்தை குறித்து கேள்வி கேட்டிருக்கிறார். இதனால் மனமுடைந்த அனுஷா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஏற்கனவே திட்டமிட்டபடி யூடியூபில் தடயமில்லாமல் கொலை செய்வது எப்படி என பார்த்து அதற்கு ஏற்ப பாக்கெட்டில் வைத்து கொண்டு வந்த நைலான் கயிற்றை அனுஷாவின் கழுத்தில் இறுக்கி மூச்சுவிட முடியாமல் கொன்றதாகவும் கூறினார். அதன் பின்னர் ஏற்கனவே தான் செல்போனில் டைப் செய்து வைத்திருந்த மெசேஜை அனுஷா போனில் காப்பி பேஸ்ட் செய்து ஒரே நேரத்தில் நான்கு பேருக்கும் அனுப்பினேன் எனவும், இதற்காக மூன்று நாட்களுக்கு முன்பு பழைய செல்போனை அகற்றிவிட்டு தன்னுடைய பெயரில் புதிய சிம் கார்டை வாங்கி அனுப்பியும் உள்ளார்.